C.S. Senior BJP Leader, former Governor, it's now time to call her. I kindly of request President of Vijaya, Kumaran, and Secretary Kamarit, Mindy Kongpo, forward, forward now. Top Secretary Kamarit, followed by District Secretary Arvind Rosevi, Jajindan, will now call up as Historical District Governor, 2020 Suraj. Ladies and gentlemen, put your hands together. And welcome once டாக்டர் சவுந்தராஜன் மீட்டிங் விஜயா விஜயா நான் எப்படி வேலூருக்கு வந்திருக்கிறேனோ அதே மாதிரி அரசாங்கம் அவங்க வீட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க நாலரை ஆண்டு காலமாக நான்கு ஆண்டு காலமாக வீட்டில் உள்ள பிரச்சனை நாட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் பார்க்காம இன்றைக்கு அரசாங்கம் தமிழக அரசாங்கம் வீட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் இன்றைக்கி அதிமுக சார்பில் கூட வழக்கு போட்டிருக்காங்க அதில் உங்களுடன் ஸ்டாலின் பேர் போட்டு அரசாங்க செலவில் பல கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவதைப் போல பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் படம் அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் படம் அது மட்டும் இல்லாமல் இது அரசாங்கத்தின் செலவில் அரசாங்க விழாவாக மக்களுக்கு சேவை செய்வதற்காக அவசர அவசரமாக நான்கு ஆண்டுகளில் செய்ய முடியாததை நாற்பத்தைந்து நாட்டில் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க இப்போ நாற்பத்தஞ்சு நாளில் மக்களுக்கு செய்ய முடிகிறத நான்கு ஆண்டுகளில் ஏன் செய்யலை அப்போ உங்களுக்கு மனது வரலையா இல்லனா ஓட்டு வேணுன்றதுக்காகத்தான் அவசர அவசரமாக மக்களை பற்றி சிந்திப்பீர்களா இன்னொன்று நாட்டில் ஊழல் இருந்தால் பரவாயில்ல இன்னைக்கு அந்த உங்களுடன் ஸ்டாலின் அதில் கூட ஊழல் இருக்கு அதில் சில சர்டிஃபிகேட்ஸை கொடுக்கறதுக்கு சில அதிகாரிகள் கையூட்டு வாங்கினார்கள் அப்படின்ற செய்தி இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு அதே மாதிரி அங்கே ஏற்பாடு ஒன்றுமே சரியில்லை மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள் அங்க எந்த அடிப்படை வசதியும் ஏற்பாடும் இல்லை என்ற செய்திகள்லாம் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது ஆக ஒரு அரசாங்கம் இயல்பாக நடப்பதை விட்டுவிட்டு மக்களோட போறேன்னு சொல்லி மக்களை சிரமத்துக்குள்ளாக்கி இன்னைக்கு எல்லா விதத்திலும் அரசு அதிகாரிகள் எல்லாரும் ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபட வைத்து மிக தவறான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் அது மட்டும் இல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இருபத்தி ஏழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருவதை நாங்கள் மிக பெருமையாக கருதுகிறோம் எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்ன என்றால் கங்கைக்கும் காவிரிக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை அன்றைய சோழ வரலாறு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் ஆக சோழ கங்கை என்றும் அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள் ஆக அப்படிப்பட்ட ஒரு சோழ கங்கம் அந்த சோழ கங்கத்திற்கு இன்னைக்கு பதினெட்டு கோடி ரூபாய் அந்த ஏரியை ஆழப்படுத்துவதற்கும் அது மூலமாக ஆயிரத்தி முந்நூறு ஏக்கருக்கு மேலே பயிர் விளைவிக்கப்படும் என்பதற்காக சோழ கங்கத்திற்கு பனிரெண்டு கோடி ரூபாய் இப்பொழுது தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிறது பற்றி இவர்களுக்கு உணர்த்துவதற்கு மரியாதைக்குரிய தேவைப்படுகிறது தமிழகத்தில் உள்ள பெருமையை தமிழக முதலமைச்சரை விட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உலகுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆனால் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமரும் தமிழுக்கு எதிரானவர்கள் என்ற ஒரு தோற்றத்தை தீமுக கட்சிகள் கூட்டணி கட்சிகள் ஏற்படுத்தி வருகிறது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் யாருப்பாங்க பேசுறது தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் தான் தொடர்பு ஆன்மீகம் தான் தமிழை அதிகமாக வளர்த்தது காவி தமிழ் தான் தமிழகத்தில் நிலை நிறுத்தி ஆண்டாள் காலத்துல இருந்து அண்ணா காலத்துல தமிழ் வளரல ஆண்டாள் காலத்துல தான் தமிழ் வளர்ந்தது பெரிய தமிழை போற்றவில்லை பெரியாழ்வார் தான் தமிழை போற்றினார் ஆனால் ஏதோ பெரியாரும் அண்ணாவும் இன்னைக்கு பெரியார் தமிழை தூத்தினார் ஆனால் பெரியாரும் அண்ணாவும் தான் ஏதோ தமிழை வளர்த்ததை போலவும் ஆன்மீகத்திற்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை போதும் காவிக்கும் தமிழுக்கும் சம்பந்தமே இல்லதை போலவும் ஒரு தோற்றத்தை இவர்கள் ஏற்படுத்தியவர்கள் இனிமேல் நாங்கள் அதற்கு முற்றுப்புள்ளி வைப்போம் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வருகை எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும் ஆன்மீகத்திற்கும் தமிழுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு என்பதும் வளர்ச்சிக்கும் தமிழகத்திற்கும் எவ்வளவு தொடர்பு என்பதும் வளர்ச்சியை மேற்கொண்டார்களோ அழைத்து வருகிறது என்பதும் என்று கங்கை தண்ணீரை கொண்டு காவிரிக்கு கொண்டு வந்த ஒரு மாபெரும் கனெக்ட் சொல் இணைப்பு ஏதோ வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து பார்த்து வட மாநிலத்தவர் தென் மாநிலத்தவர் என்று பிரிக்கும் இந்த அரசியல் இனிமேல் எடுபடாது என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் போன்றவர்கள் கூட இழிவுபடுத்தப்படுகிறார்கள் ஆக எல்லாவற்றிற்கும் புகழ் வர வேண்டும் மற்ற எல்லா தலைவர்களும் இகழப்பட வேண்டும் என்ற ஒரு சூழ்ச்சியை தமிழக அரசு தமிழக அரசியலில் திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுத்து செல்கிறது அதற்கும் எனது வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன் எடப்பாடி பழனிசாமி இப்போ பிஜேபி பற்றி எதிராக பேசிட்டு இருக்காரு கூட்டணி கட்சியா இருந்தது என்ன அதை பற்றி என்ன இல்லை அவர் ஒன்றும் எதிராக பேசலையே ஆதரவாக தான் பேசி கொண்டு இருக்கிறார் ஆனால் இவங்க இணைந்து விட போகிறார்களே அப்படின்னு பதற்றப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணி எதையாவது சொல்லி கொண்டிருக்கிறார் அவர் என்ன சொல்றாருன்னா உங்களோட சூழ்ச்சி பதிக்காதுன்னு தான் சொல்றாரு வேற ஒன்றும் அவர் சொல்லலை மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களும் தெளிவா இந்த கூட்டணி எப்படி எடுத்து செல்லப்பட போகிறது வெற்றி பெறும் வெற்றி பெற்ற பின்பு வெற்றி பெறுவதற்கு முன்னாலே எந்தெந்த இடங்கள் என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள் வெற்றி பெற்ற பின்பும் அவர்கள் முடிவு செய்வார்கள் அதனால தெளிவா ஒரு திட்டம் நான் கேட்கிறேன் அந்த தெளிவு இருக்கான்னு நான் கேட்கிறேன் இன்னைக்கு செல்வ பிறந்தகை எங்களுக்கு இடம் வேணும்னு கேட்கிறார் ஆட்சியில் தம்பி கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு அண்ணன் திருச்சி வேலுச்சாமி சொல்றாரு எங்களுக்கும் இடம் அண்ணன் திருமாவன் சொல்றாரு நாங்க நாலு ஓட்டு விழுந்தா ஓட்டு எங்க ஓட்டுன்னு சொல்றாரு அப்ப அங்க இருக்கிற குழப்பம் அவங்க என்ன இருக்கும் கூட்டணி அதனால சும்மா திருப்பி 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 இல்ல நான் திருப்பி திருப்பி நாங்க தெளிவா என்ன சொல்லியிருக்கோம் நாங்க வெற்றி பெறுவோம் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் திருப்பி கேட்கிறேன் அவங்களுமே ஒரு கேள்வி கேக்குறீங்களா நீங்க எங்களை கேக்குறீங்க? நாங்க தெளிவாக இருக்கிறோம் தேசிய ஜனநாயகம் மூர்க்கட்டனி வெற்றி பெறும். அதற்கு பின்பு எதையெல்லாம் மரியாதை பெரிய அமித்ஷா அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் முடிவு செய்வார்கள் தெளிவான தெளிவாகنا நான் முடிவு செய்யறது நாங்க சொல்றுகங்க. நாங்க யாருமே இல்லை நீங்க நிச்சயமாக அந்த எனக்கே நிறைய வாட்ஸ்அப்பில் அது எழுதிய சகோதரர்கள் நிறைய கருத்துக்களை பரிமாறி இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல உள்ள கேட்கப்பட்ட கேள்விகள் கூட மிக மிக தவறான கேள்விகளாக இருக்கிறது அதனால் இது வந்து உடனே ரத்து செய்யப்பட வேண்டும் வேண்டும்ன்றது மட்டுமல்லாமல் நியாயம் கிடைக்க வேண்டும் பல சில ஆயிரம் இடங்களுக்கு பல லட்சம் பேர் எழுதியிருக்கிறார்கள் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நம்மளது கோரிக்கையாகவும் நாங்கள் அதை வைக்கிறோம் ஏனென்றால் தொடர்ந்து தமிழக மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் ஆனால் நீட் போன்ற இதில் தமிழை எழுதி இன்னைக்கு தமிழக மாணவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் ஆனால் அதையெல்லாம் என்று சொல்லிவிட்டு குரூப் ஃபோர் போன்ற தேர்தலில் தமிழக மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் இளைஞர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் இது மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்பது எனது கருத்து மதுரை சொல்லியிருக்காங்க சிலைகள் வந்து இடையூறு இல்லையா அதே அப்படின்னு இல்ல இதுல முதல் வந்து அண்ணன் திருமாவளவன் தான் மகிழ்ச்சியா இருப்பாருன்னு நினைக்கிறேன்னா அவரோட முதல்ல முதல்ல திமுக அரசு யா அங்க உள்ள அதிகாரிகள் யாரோட கொடிக்கம்பத்தை திறகு எடுக்கிறாங்களோ இல்லையா முதல் எங்க கொடி கம்பத்தை எங்களுக்கு எதையும் கொடி வைக்க விடுறதில்லை அடுத்தது அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் வைக்க விடுறதில்லை

பாஜக கொடினா உடனே அப்புறப்படுத்திடுவாங்க அதிமுக கொடினா உடனே அப்புறப்படுத்திடுவாங்க திமுக கொடி அப்படியே இருக்கும் காங்கிரஸ் கொடி அப்படியே இருக்கும் ஆனா விடுதலை சிறுத்தை கொடி அப்புறப்படுத்திடுவாங்க ஆனால் திருமாவளவனே பல பலமுறை சொல்லி இருக்கிறார் ஆனா கொடி அப்புறப்படுத்தினா கூட அவர் அப்படியே தான் இருப்பாராம் ஆக பாஜக யாரையெல்லாம் பயமுறுத்தி வரி வைத்திருக்கிறது என்பதுதான் இன்று எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது நாங்கள் வெற்றி பெறுவோம் இன்னைக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்று எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஊழியர்கள் எல்லாம் இன்னைக்கு போராட்டத்தில் அறிவித்திருக்கிறார்கள் போக்குவரத்து ஓய்வூதியர்கள் போராட்டம் அறிவித்திருக்கிறார்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் இன்று போராட்டத்தில் குதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால தான் நான் கேட்டேன் வீடு வீடு நோக்கி அரசு போகுதான் வீட்டுல உள்ளவங்க எல்லாம் ரோட்ல நிக்கிறாங்க உங்களோட மோசமான அரசாட்சியினால் ஆக அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது எனது கருத்து

உதான் திட்டத்தையே உதான் திட்டத்தையே கொண்டு வந்தது பிஜேபி தானே வேலூருக்கு விமான நிலையம் கொண்டு வர நினைச்சதே பிஜேபி தானே அதனால ஒவ்வொரு நம்ம வேலூர்லையும் எப்படி தூத்துக்குடியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திறப்பு விழா நடக்க நடக்க இருக்கிறதோ அதே மாதிரி வேலூர்லேயும் ஒரு பிரம்மாண்டமான திறப்பு விழா நடக்கும் நீங்க எல்லாம் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை சந்திக்கலாம்

உடல்நிலை சரியாகி வரணும் உடல்நிலை சரியில்லாதவர்களை நான் கமெண்ட் பண்ணல ஆனால் அவங்களோட கொள்கை ரீதியாக அவர்கள் நிர்வாக ரீதியாக எடுத்துக்கொள்ளுகின்ற சில நடவடிக்கைகள் தமிழகத்தில் சரியில்லை என்பதை என்னால் சொல்ல முடியும்